நண்பர்களுக்கு வணக்கம். கொழும்புல குவியம் விருதுகள் இந்த முறை நடக்க இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான குவியம் விருதுகள் இந்த முறை நாங்கள் கொழும்புல செய்கிறோம். அப்போ கொழும்புல அதுக்கான இடமாக Sri Lanka Foundation இலங்கை மன்ற கல்லூரியினுடைய ஆடிட்டோரியத்தை தான் நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். அப்போ அந்த விஷயமா கொஞ்சம் அது சம்மந்தப்பட்ட விஷயம், ஸ்பான்சர்ஸை சந்திக்கிற விஷயங்களாக கொழும்புக்கு வந்து நான் வந்த இடத்துல நண்பர் ஒருவரும் வந்திருக்கிறார், வேறு ஒரு அலுவலாக. அப்போ ஃப்ரீயாக கிடைக்கிற டிரான்ஸ்போர்ட்டில் விடக்கூடாது தானே, ஏறி குந்தியாச்சு. இவர் தான் அந்த நண்பர். நண்பர் தெரிஞ்சிருக்கும் தானே, பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த மணி தொங்குது, மணியான ஒரு நண்பர், மணி மணியான நண்பர். சரி, அவரோட சேர்ந்து தான் நான் இப்போ வலிக்கிட்டு Sri Lanka ஃபவுண்டேஷனுக்கு போக போகிறோம். Sri Lanka Foundation எங்கே இருக்குண்டா, Independence Square, ஒரு அழகான இடம், சுதந்திர சதுக்கம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துல நிறைய சுற்றுலா பயணிகள் அதை பார்க்குறதுக்கே வருவாங்க. அப்போ அந்த இடத்தெல்லாம் ஒரு ட்ரைவ் ஒன்று பண்ண போகிறோம். Independence Square, அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள், சில முக்கியமான விஐபிஎல் வீடுகள் எல்லாம் இருக்குது. அந்த ஏரியாக்கால போக வைக்க அதில் பற்றி சொல்கிறேன். நீங்களும் சேர்ந்து என்னோட ட்ராவல் பண்ணுங்கள். ஓகே மைக்கேல், ஒன்று கதைக்காம வாரீங்க?
டிரைவிங்கில் வந்து கதை கதைக்கக்கூடாதாம் Sri Lanka லோ சொல்லுது.
கதைக்கக்கூடாது. ஆ இல்லை, டிரைவிங்கில் வந்து ஃபோன் கதைக்கக்கூடாது, சும்மா வாயில கதைக்கலாம், வீடியோக்கும் கதைக்கக்கூடாது.
ஓ இல்லை, வீடியோக்கும் கதைக்கக்கூடாது.
அப்போ
ஏன்னா அந்த டிரைவிங்கை வந்து நாங்கள் ஒழுங்காக கன்சன்ட்ரேட் பண்ணி ஓடணுமாம்.
அப்போ சில
இல்லைன்னு சொன்னால் சில கவனக்கலைப்பான்கள் வந்து விபத்துக்களை ஏற்படுத்தும்ன்றதால நாங்கள் அந்த அந்த கவனத்தை சிதற விடாமல் போய் கொண்டிருக்கோம்.
நீங்கள் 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 சிந்தாமல் சிதறாமல் வாங்க, நாங்கள் சிந்தி கொண்டு போகிறோம். ஓகே, இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயருக்கு இப்போ போக போகிறோம். அதுக்கு முதல் Royal College போய் கொண்டிருக்கிறோம்.
Royal College ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸுக்கு பின்னால் போய் கொண்டிருக்கோம். அப்படியே போய் Independence Square எங்கே இருக்குன்னு உங்களுக்கு காட்ட போகிறோம். பாருங்க பாருங்க.
அதில் ஒரு பாஸ்கெட் பால் கோர்ட்டோ
ஃபுட்பால்.
ஓகேடா.
ஓகே.
ஓகே, என்ன செய்யறது மச்சான்? யாழ்ப்பாணமே பட்டிக்காடு.
ஆ
ஆ, இதுதான் அந்த Independent Square.
இல்லை, இது Sri Lanka Foundation.
இல்லை, ஆ Sri Lanka Foundation. Sri Lanka Foundation என்று சொன்னால் இலங்கையில அத்திவாரம்.
ஆ அப்படி எடுக்கலாமோ?
அப்படியும் எடுக்கலாம்.
ஆ இதுதான் இண்டிபெண்டன்ட் இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயருக்கு வந்துட்டு அந்த கொழும்புல கொஞ்சம் உடம்பு குறைவு
இது வழியே நடந்து தெரியலாம்.
ஆரோக்கியமாக இருக்கணும், அப்படி தான் சொல்லுவாங்க. ஆரோக்கியமாக இருக்கிற ஆட்கள் அதிக அளவில் காலையிலையும் மாலையிலையும் நடக்கிற இடம்ன்றது
மோட்டிவேஷனாக நடக்கணும்னு சொன்னால் விடிய வந்தீங்கன்னா நிறைய பொம்பளை பிள்ளைகள் நடக்குங்கள்.
நடக்கலாம்.
அப்போ நீங்கள் மோட்டிவேஷனாக நடப்பீங்க.
இலங்கையில் விஐபிஎல் பலருடைய வீடுகள் இந்த சுற்று வட்டாரத்துக்கு இருப்பதாக தகவல்.
பழைய பழைய ஜனாதிபதி.
முக்கியமாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க அவர்களுடைய வீடு உட்பட பலது இதில் இருக்குது. இந்த நேர
நாங்கள் அங்கே தான் டீ குடிக்க போகிறோம்.
வசதி இருந்தால் போகலாம், பிரச்சனை இல்லை. இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயருக்கு நேர வாரம்.
இதில் நிற்கிறவர் யார் கோட்டு சூட்டு போட்டுட்டு?
அதான் இது.
ஜிஎஸ்ஏ
ஆ டிஎஸ் சேனநாயக இவர் தான்.
சொல்லலாம், அது முன்னாள் பிரதம மந்திரி.
நீங்களும் கேட்கலாம், உங்களோட சவுண்டுகளும் வரும். நீங்கள் உங்களை ஓ உங்களை வெளிப்படுத்த விரும்பாட்டிலும்
இது இதுதான் அது. பாருங்க, மூன்று டபுள் டேக்கர் பஸ் இருக்குது. இதில் கொழம்பு டூருன்னு சொல்லி ஒரு நாள் ஃபுல்லாக கொழம்பை சுற்றி காட்டினோமா இந்த டபுள் டேக்கர் பஸ்ஸில் டூரிஸ்ட்டை கவர்றதுக்கு வச்சுருக்காங்க.
பிரபலங்கள் உங்களோட முகத்தை காட்ட விரும்பாட்டியும் நீங்கள் கதைக்கலாம், உங்களுடைய வாய்ஸுகள் வரும்.
எங்கட குரல்கள் ஹலோ சொன்னாலே பிடிச்சிருவாங்களோ, மூஞ்சியை காட்ட தேவையில்லை.
இதுக்கெல்லாம் நீங்கள் SSC கிரவுண்ட் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
டாக்டர்
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் SSC கிரவுண்டு ரைட்.
ஏன் சரத்யா சூர்யா அடிக்கிறேன்?
சனத் ஜெயசூர்யா முந்தி ஓடோடு அடித்த இடங்கள் இதுதான். India பவுலர்களை பிளந்தார் சனத் ஜெயசூர்யா. Venkadesh பிரசாத்தை போட்டு பிளந்தார். SSC கிரவுண்ட் இதுதான். Sri Lanka Cricket ஆஃபீஸும் இதுதான்
பெரடாசன் பக்கத்தில் இருக்குது, வேணுமெண்டா பழி சாப்பிடலாம்.
பக்கத்தில் இருக்கு. இந்த இதுதான் Sri Lanka Cricket தலைமை செயலகம். ஆ மியூசியம் ஒன்று திறந்தவங்க இந்த இதுதான் Sri Lanka Cricket மியூசியம்.
ஆ இதான் ஓ உள்ளே போய் பார்க்கலாம் போல. என்ன என்ன இருக்கும், பழைய பெட்டுகள் எல்லாம் இருக்கும், என்ன யூஸ் பண்ணேன்.
நண்பர் இது எந்த ரோட் நண்பர்? கொழும்பு நண்பர்.
The Grand
Grand hotel Colombo நண்பர். கதைக்கிற யாரும் இல்லை.
ஹோட்டல் இது
இதுக்கெல்லாம் நண்பர் அந்த C C triple C triple C cricket triple C club இதுக்குள்ள இல்லையா?
Mahinda ராஜபக்சோடைய முன்னுக்கு அங்கே முன்னுக்கு
ஆ
அதான் பிரைம் பிரைமரி ஸ்கூல் பிரிட்ஜெட் கான்வென்ட்.
இப்போ நீங்கள் என்ன கொழும்பை சுற்றி காட்டுறீங்களோ?
எஸ், அது பிரிட்ஜெட் சென்ட் பிரிட்ஜெட்ஸ்
மஞ்சள் கிடக்கு
ஆ இதுதான் என்ன
கான்வென்ட் primary.
Primary
right right triple C club இதுதான். அதாவது கொழும்பு Cricket கிளப்.
நேரே இருக்கிறது தான் சென்ட் பிரிட்ஜ் பிரிட்ஜஸ் கான்வென்ட் பிரைமரி.
சென்ட் பிரிட்ஜெட் கான்வென்ட்டுடைய பிரைமரி ஸ்கூல்.
நாங்கள் இப்போ லெஃப்ட் சைட் போகணும். என்ன அலெக்சா
இது வந்து வெள்ளைக்காரன் விட்டுட்டு போகணுன்ட்டு கேள்விப்பட்டேன். அப்படியா?
இருக்கலாம்.
அவங்கள அந்த நேரத்தில் கிளப்புகள் கிரவுண்டுகளோட சேர்த்து வச்சுட்டு
வெள்ளக்காரன் வரலைன்னு சொன்னால் இலங்கை உலகத்துக்கு வந்திருக்காது தானே.
கொஞ்சம் நேராக போனால் ராயல் காலேஜ் குறுக்கால ஓட்டி போகலாம்.
நேரம் போவோம்.
ம் நேராக போகலாம் குறுக்கால.
Alexa please put on the map.
நல்லா குளிர்ச்சியான இடம் என்ன?
கொழும்புல தண்ணி பிரச்சனைன்றாங்களே, ஏன் இந்த தண்ணியை வேஸ்ட் ஆகிறதுக்கு கூட விட்டுருக்காங்க நண்பரே?
இதை பற்றி நாங்கள் கொழும்பு மாநகர சபைக்கு ஒரு முறைப்பாடு ஒன்று பதிவு செய்வோம்.
ஏலிஸ் மெயின்டைன் பண்ணுறாங்களா இந்த ரவுண்டுக்கு?
நாங்கள் இப்போ இலங்கையினுடைய மிக முக்கியமான ஒரு
இது இல்லை, அடுத்தது
பாடசாலை, பல அரசியல் தலைவர்கள், புகழ்பூத்த தலைவர்கள், முன்னாள் பிரதமர்கள், முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் Cricket வீரர்கள் உட்பட பலரை கற்பித்த இலங்கையின் முதல் தர பாடசாலை என்று சொல்லப்படுகின்ற, வர்ணிக்கப்படுகின்ற, வேறு என்ன தமிழ் இருக்கு, புகழப்படுகின்ற
Cricket பிளேயர் புகழப்படுகின்ற
இலங்கையில் ஒரு முத்து
முத்தின் ஒரு சொத்து
சொத்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடைய அனைத்து சொத்துக்களும்
எழுதி வைக்கப்பட்ட
விளையாட்டுத்துறை அமைச்சு, ஆ ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரி இங்கான் இருக்கு.
வழங்கப்பட்ட ஒரே பாடசாலை.
தன் புத்தகங்கள் எல்லாத்தையும் அவர் இங்கே இந்த பள்ளிக்கூடத்துக்கு தான் எழுதியிருக்கார். ரணில் விக்ரமசிங்க the great politician.
இந்த பில்டிங்குக்கு ஒரு நேம் ஒன்று இருக்குல்ல, இல்லையா?
S
Royal காலேஜுக்கு
எஸ்
ராயல் காலேஜின் பின்புறம் நாங்கள் போன இடம் வந்து One way, அப்படி வந்திருக்கணும். அதெல்லாம் ரிட்டர்ன் அடிச்சிட்டோம்.
எல்லா இடம் போலீஸ் இல்லை.
ஸோ இப்போ நாங்கள் கொழும்பு
கொழும்பு நகர
பல்கலைக்கழகம் ஆ பல்கலைக்கழகத்தை நெருங்குகின்றோம்.
இங்கால கிரவுண்ட், இது சயின்ஸ் ஃபேக்கல்டி. இங்கால விளக்கம் சொல்லு.
அப்போ இடக்கை பக்கம் என்ன?
Arts faculty.
ஆ இடக்கை பக்கம் அங்கே கலைப்பீடம் கூட என்ன போர்டு போட்டிருக்கு, கலைப்பீடம். இங்கால சயின்ஸ் ஃபேக்கல்ட்டி. இதுதான் உங்களோட மெயின் கிரவுண்ட் என்ன?
அதுக்கு முன்னுக்கு லோ ஃபேக்கல்டி. ம் முன்னுக்கு லோ ஃபேக்கல்ட்டி.
கொழும்பு கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய மைதானம்.
பழைய பட்டதாரி ஒரு ஆள் இருக்கிறாங்க.
பழைய பட்ட தயாரி ஒரு ஆள் இருக்கிறாராம்.
முகம் காட்ட விரும்பாத
முகங்காட்ட விரும்பாத கொழும்பு யூனிவர்சிட்டியினுடைய பிரபலம்.
பழைய மாணவர்.
லைப்ரரி.
இங்கால சட்டம், கொழும்பு பல்கலைக்கழகம்.
அப்படியே திரும்ப அந்த லொரியோட திரும்ப.
இதுதான் கிரவுண்டு.
ம் ம் பல்கலைக்கழகத்தை இங்கே காட்டும் பெரிய ஏரியா தான்.
இந்த ஏரியா முழுக்க பல்கலைக்கழகம் தான். மெயின் ஆஃபீஸுகள், அலுவலக கர்மபீடங்கள், டீன் ஆஃபீஸ் எல்லாம் இங்காலி பக்கம் தான். அப்படித்தானே?
டீன் இல்லை, விசி ஆஃபீஸ்.
V C office.
பல்கலைக்கழக மாணவர்கள் போகிற.
அடுத்து என்ன அது குயின்ஸ் ரோடு
ஆனால் இந்த
இல்லை, நேராக போடு அப்படி மச்சி. நேராக போய் அதில் உடைச்சி நிமித்தினோம்னா அங்கே லைப்ரரி அந்த பழைய ரோடு வருது.
மச்சான் எனக்கு இந்த ரோட்டில் பிடிச்ச விஷயம் இந்த மரங்கள்லாம். சரியா? அந்த கிளிநொச்சியில் கோணாவில் எங்கேடா கோணாவிலா
முழுக்க வட்டி கொட்டினது தானே.
இல்லை, அப்படி அந்த ரோட்டுக்கரையில் ஒரு மரம் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கும் மழை காலத்தில்.
ஓ
சயின்ஸ் ஃபேக்கல்ட்டி இங்கே காலேஜ் ஹவுஸ் இங்கே
சயின்ஸ் ஃபேக்கல்ட்டி காலேஜ் கவுசா காலேஜ் கவுசா
India அம்பாசிடரோட வீடு இது.
எது?
இது நீங்கள் பார்த்துட்டு வரோம்
ஆ
மச்சான். இன்னும் ஃப்ளவர் ரோட்டில் போட்டீங்கன்னா சரி. இன்னும் ஃப்ளவர் ரோட்டை காட்டுது. எஸ், முன்னுக்கு ஃப்ளவர் ரோட், ஃப்ளவர் ரோட் ஓ
நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு முக்கியஸ்தரை சந்திக்க தான் போகிறோம். அப்போ மெப்புகள்
இந்த Royal College அங்கால பிரதமர் முன்னாள் ஜனாதிபதி வீடு, முன்னாள் ஜனாதிபதி வீடு பார்க்குறேன்.
அது உண் உண்மை பிரச்சனை என்னென்றால் நாங்கள் எது ஃப்ளவர் ரோட்
முன்னுக்கு போங்க.
நீங்கள் எங்களுக்கு ஜனாதிபதி இந்த வீடுகளை தான் காட்டி கொண்டு இருக்கிறீங்க. நாங்கள் கேட்டால் ரோட்டெல்லாம் காட்டுறீங்க. கொழும்பு தெரியுமென்ற ஒரு ஆளை ஏற்றிக்கணும் வந்தால் அவர் மெப்பை போடுறார். அதுக்கு நாங்கள் போடுவோம் யாழ்ப்பாணத்தாக்கள்.
இது மைக்கேல் எங்கே காட்டுது? ஃப்ளவர் ரோட் காட்டுதா?
ரைட் ரைட் எடுங்க. சிக்னல் சிக்னல்
ஃப்ளவர் ரோட் காட்டுதா?
இதுக்கால போயும் போகலாம்.
முன்னுக்கு முன்னுக்கு வர ஃப்ளவர் ரோட்
மெப்பை பார்த்து கொண்டே முட்டு சந்தலாம் நிப்பாடுற மாதிரி இல்லை.
இதுக்கால போகணுமே.
இல்லை, அங்கே நேர் நேர் ஃப்ளவர் ரோடு அது.
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்தது.
இந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வீடு.
இந்த டைமோர் ஒரு மறக்க முடியாத டைமோர் தான்.
இதா போடு.
நண்பர்களுடன் வந்து சென்ற டைமோர்.
நைன் மோர் ரெண்டு பேர். ஆனால் ஒருக்கா வந்தது போக மாட்டேது.
கொழும்பு நீட்டாக இருக்கு. என்னடா நீட்டாக வச்சுக்கிறாங்கடா.
சரிதானே மைக்கேல்? சரிதானே?
டிரைவரை மேப் பார்க்க விடாத, நீ சும்மா இருக்கிற பார்த்து சொல்லு.
நீ ஸ்டாப் பண்ணுங்க. நீ விடுங்க.
ஸ்டாப் பண்ணிடலாடா.
ஏ
அப்படி பிரபலத்தை
வேற
பிரபலத்தை மீட் பண்ணி பிரபலத்தை லைவ்ல விடுவோம்.
ஸ்டாப் பண்ணுடா.